சபையோர் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பெரியோர்கள் கூடியிருக்கும் இச்சபையில் நிறைய புத்தகங்கள் எழுதி தமிழருவி கொண்டு அனைவருக்கும் நல்ல தகுதியுள்ள இந்த சபையில் எனக்கு தகுதி இருக்கிறதா என்று தெரியவில்லை இதை பேச. ஆனால் நிறைய புத்தகங்கள் படிப்பேன். அதை நம்பி கையுடன் என்னை மேடை ஏற்றிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக அதன் ஒருங்கிணைப்பாளர் எனது தந்தைக்கு நிகரான பாரதி சுடர் திரு நீலகண்ட தமிழன் அப்பா அவர்களையும் இலக்கிய குடும்ப சகோதர சகோதரிகளையும் வணங்கி நாம் ஏழாவது ஆண்டு விழாவில் இருக்கிறோம். சாதனைகளையும் நிகழ்ச்சிகளையும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அதில் முக்கியமாக STEP TV April ரெண்டாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்டது. இன்று வரை ஆயிரத்தி ஐநூத்தி எண்பதற்கும் மேலான சப்ஸ்கிரைபர்களை கொண்ட இந்த தொலைக்காட்சி ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட காணொளிகளை பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா என்ற அமைப்பின் தமிழ் பணியை உலகறிய செய்ய இந்த வலைக்காட்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த வலைக்காட்சியில் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் நேரடி நிகழ்வுகளும் இணைய வழி நிகழ்வுகளும் குவிய வழி நிகழ்வுகளும் நாள்தோறும் பதிவேற்றம் செய்யப்பட்டு பல தமிழ் ஆர்வலர்களால் கண்டு களிக்கப்பட்டு வருகிறது. இந்த வலைக்காட்சியில் சிறுவர் அரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம், விவாத அரங்கம், இசையரங்கம், பல்சுவை அரங்கம், சிந்தனை அரங்கம், திருக்குறள் கதை கூறும் நிகழ்வு, பெரும் தலைவர்களை நினைவு கூறும் நிகழ்வுகள் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் தொடர்ந்து ஒளிபரப்பப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இந்த வலைக்காட்சியின் மேலாண் இயக்குநராக திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள், இன்று அவர்களால் வர முடியவில்லை, அவர்களும் முக்கியமான ஒரு ஒருங்கிணைப்பாளர் தான். அவர்கள் இந்த வலைக்காட்சியின் மூலம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் நிகழ்வுகளை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியை சிறப்பாக செய்து கொண்டுள்ளார். இந்த வலைக்காட்சி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்களை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காணொளிகளை எட்டியதற்காக சமீபத்தில் பழனி நகரில் இவருக்கும் சிறப்பு பாராட்டுகள் விழா நடந்த நடத்தப்பட்டது. இதற்கெல்லாம் விதை போட்டு வேறாக எங்களை வழிநடத்தி செல்லும் எங்கள் அப்பா திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் எல்லோரையும் அவர்களுக்கு கிடைத்த பட்டங்களுடன் அழைப்பார். ஆனால் அவர் தனக்கு முன் எந்த பட்டத்தையுமே போடக்கூடாது என எங்களிடம் சொல்வார்கள். அவ்வளவு தன்னடக்கம், எவ்வளவு எளிமையான மனிதர், நாம் தான் கொடுத்து வைத்தவர்கள். இப்படி ஒரு குடும்பத்தில் நாமும் உறுப்பினராக இருக்க இந்த ஸ்டெப் டிவி வளர உறுப்பினர்களுக்கு நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அமைதி நல்லிணக்க குழு, அதாவது லண்டன் அமைப்பு குழு, அங்கு நாள்தோறும் ஆறு முறை இணைய வழியில் தியான நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதை நமக்கு ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலைய இயக்குனர் திரு நைனை விஜயன் ஐயா அவர்கள் அறிமுகப்படுத்தினார். மேலும் இந்த பி எஸ் எஸ் எம் அமைப்பின் நாம் மாதந்தோறும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக பல நிகழ்வுகளை நடத்த வாய்ப்பளித்திருக்கிறார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்முடைய அமைப்பின் சார்பாக உரையரங்கம், பட்டிமன்றங்கள், கவியரங்கங்கள், பேச்சரங்கம், கருத்தரங்கம், பாட்டு பாடவா என்ற பாடல் நிகழ்ச்சி என்று பல்வேறு நிகழ்வுகளை சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்தி பல்வேறு நாடுகளிடையே கொண்டு சேர்க்கிறது. இதெல்லாம் வந்து பெருமைக்காக சொல்லுங்க, நிஜமாவே நடக்கிற ஒரு விஷயம். இதை வந்து என்ன பேச வைக்கணும்னு நினைச்ச சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா உறுப்பினர்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, நன்றி.